ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கோழிக்கோடில் வந்து பஸ்ஸில் வந்து நடந்த சம்பவம் தான். அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப பரவலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. தீபக்னு ஒருத்தர், அவர் வந்து கோழிக்கோட்டில் கண்ணூருங்கிற இடத்துல வந்து இருக்கிறாராம். அவர் வந்து ஒரு டெக்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் அந்த மாதிரி இதில் ஏதோ வேலை பார்க்குறாரு. டெய்லி வந்து பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுறாரு. கோழிக்கோட்லேருந்து கண்ணூருக்கு டெய்லி போவாராம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஜனவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்து அவர் வந்து போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அதே பஸ்ஸில் வந்து ஷின்ஷிதா அப்படின்னு வந்து ஒரு பொண்ணு வந்து இவருக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. நின்றுருக்கவங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வந்து போட்டு விட்ருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, அவர் வந்து பாலியல் சீண்டல் அவங்க மேலே வந்து ஈடுபடுற மாதிரி, கை வந்து இடிக்கிறது மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அது வந்து போட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் வியூஸ் போகுது. அவங்களுக்கு எட்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்த இடத்துல இருபத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து வாராங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு ரீல்ஸ் மோகத்தால் தான் போட்ட மாதிரி இருக்குது. இப்போது ஒருத்தங்க வந்து பஸ்ஸில் வந்து இடிக்கிறாங்கன்னா ஒரு பெண் வந்து முகம் சுளிப்பாங்க, இல்லை எரிச்சல் அடையிற மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இருக்கும், இல்லை கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன், ஏன் இடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம். இல்லை பக்கத்தில் நிற்கவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், டிரைவர் கண்டக்டர்கிட்ட சொல்லலாம். எவ்வளோ தூரம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறாங்க? ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே காட்டுறதுக்கு எடுக்கலாம், அதுக்காக வீடியோ எடுக்கிறது ஓகே. இவங்க வந்து ரீல்ஸ் போடணும், அதாவது இவங்க ட்ரெண்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க, அவருக்கு கை படுது, இப்போ எனக்கு ஒரு வீடியோ கிடச்சிட்டு பாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸில் இருக்கிறாங்க. அவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியுது, ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் இந்த மாதிரி இருக்காது. இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு அப்பாடா ஒரு வீடியோ கிடச்சிது, இது மூலமாகவே நான் ட்ரெண்ட் ஆயிடலாம், அந்த மாதிரி தான் ரியாக்ஷன்ஸ் இருக்குது. இப்போது அவங்களோட வலது கை பக்கம், தீபக்கோட வலது கை பக்கம் இந்த பொண்ணு நிற்கிது, இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த பொண்ணு நினச்சிருந்தா இந்த சைடில் தள்ளி நின்றுருக்கலாம். ஏன் அவர் பக்கத்துலேயே போய் நின்று இடிக்கிற மாதிரி நிற்கிறாங்க? இது வந்து எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த பொண்ணு ரீல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை போடுறதுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி, அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு கையோடு தான் நான் வந்து இதை போட்டு விடுறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் இப்போ உயிரோடு இல்லை. இதை பார்த்துட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸு, இவர் வேலை பார்க்கக்கூடிய கடையிலேருந்து ஃபுல்லும் இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி, என்னாச்சு இந்த வீடியோவில் நிற்கிறது நீயா, நீ அந்த மாதிரி பண்ண அப்படின்னு இவருக்கு வந்து ரொம்ப ஒரு மனசு புண்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் பேசுனதுனால இவரால் தாங்கவே முடியலை. தாங்க முடியாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாரு. ஆனால் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரை அவர் இறந்தது வரைக்கும் இவங்க வந்து கம்ப்ளைண்ட்டே பண்ணலை. இவர் இறந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட வீடியோவை அவங்க அக்கௌண்ட்டே பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் மாற்றிட்டாங்க. அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க மேலே தப்பு இருந்துன்னா எதுக்காக டெலீட் பண்ணுறாங்க? டெலீட் பண்ண வேண்டிய தேவையே இல்லையே. இது வந்து அவங்க ஒரு நியாயம் கேட்கறதுக்காக தானே இந்த வீடியோ போட்டு விட்ருக்காங்க. அப்போ எதுக்கு டெலீட் பண்ணணும்? இப்போது பெண்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனை நடக்குது. அதுக்காக நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் இருக்குது. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே சப்போர்ட்டுக்கு வந்து வாராங்க. அதை வந்து ஒரு தப்பாக அந்த ஒரு விஷயத்த வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு தப்புமே செய்யாத ஒரு ஆணை வந்து இந்த அளவு வந்து துன்பப்படுத்தவே கூடாது. இந்த பெண் வந்து பெண்மைக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்ல கொடுக்கக்கூடிய ஒரு இதை இவங்க தப்பாக யூஸ் பண்ணி ஒரு ஆணை வந்து சாகடிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, இந்த வீடியோ ரீல்ஸை வந்து சமூக வலைதளங்களில் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து கமெண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பற்றி தெரியவே செய்யாது. ஆனால் வந்து கமெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இவனெல்லாம் உயிரோடையே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தப்பு செய்யக்கூடிய ஆளெல்லாம் விடவே கூடாது, இந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தான் அவர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட லாஸ்ட்டாக வந்து பேசியிருக்கிறாராம். டேய், நான் இந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ணலடா, இந்த பொண்ணு வந்து வேணும்னு தான் என்ன இது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சொல்லி என்ன புண்ணியம், அவங்க ஃப்ரெண்டு வந்து சரி விடுடான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவரால் தாங்க முடியாமல் நைட்டு வந்து ரூம்குள்ளே போய் பூட்டிட்டு படுத்தவர் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்கவே இல்லையா. அவங்க அம்மா வந்து தட்டும்போது அவர் தன் உயிரை தானே மாச்சிக்கிட்டாராம். அதாவது வெளியே வந்து அவரால் தலை காட்ட முடியல, அவர் செய்யாத ஒரு தப்பு. எந்த ஒரு பொண்ணுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னா அதை வந்து இப்படி கொடுத்துட்டு நிற்க மாட்டாங்க, இடிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நிற்க மாட்டாங்க. அந்த இடத்துல இருந்து விலகி வர்றதுக்காக தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியராக பக்கத்தில் போய் நின்று இடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே நிற்கிறாங்க. அவர் வந்து அந்த வீடியோவை நல்லா நம்ம பார்க்கும்போதே தெரியும் அவர் இடிக்கவே இல்லை. கையில் வந்து ஒரு கேரி பேக் வச்சுருக்கிறாரு. அந்த கையை வந்து இப்படி இந்த முட்டை வந்து கேரி பேக்கை தூக்கும்போது நம்ம கை பேக்கில் போகும். அதில் தான் அவங்களுக்கு வந்து பட்டிருக்கு. பட்ட உடனே அவருமே வந்து ஒரு ஐயையோ நம்ம இடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அது முகத்தை பார்த்தாலே தெரியுது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. நம்ம நம்ம வந்து செய்யாத ஒரு தப்புக்காக நமக்கு வந்து இந்த மாதிரி என்ன சொல்ல, கேவலப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாரு. எடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. இல்லை, அவர் வந்து உண்மையாகவே தப்பாக தான் பேசியிருக்க, தப்பாக தான் நடந்துக்கிட்டாரு, அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மறுபடியும் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போது இவர் இறந்ததுக்கப்புறம் இந்த சமூக வலைதளங்களில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஒழுங்காக பார்க்காம நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அந்த வீடியோவை பார்த்துட்டு ஆமாம் இந்த பொண்ணு மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்டாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போது அந்த பொண்ணுக்கு மேலே அந்த தீபக்கிறவங்க தீபக்குங்க ஆளுக்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து கைது பண்ண வரும்போது அவங்க வந்து தலைமறைவு ஆகிட்டாங்களாம். இப்போ வந்து இவங்களை கைது பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இனி என்ன நடக்க போகும்னு தெரியல. இந்த விஷயத்துலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ பார்க்குறோம், அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லை, இந்த வீடியோ வந்து என்ன சொல்ல சரியான ஒரு வீடியோவா தெரியாமல் நம்ம வந்து ஒரு கமெண்டை டக்குன்னு பண்ணிட்டு போயிருக்கோம். ஆனால் அந்த கமெண்ட் வந்து ஒருத்தர் உயிரையே பறிச்சிருக்கு. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு என்ன சொல்ல கொடுக்கப்பட்ட ஒரு சலுகையை வந்து நம்ம தப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பெண்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை எங்கெங்கெல்லாமோ நடக்கு. அதுக்கு வந்து சமுதாயம் வந்து ஒரு தப்பான ஒரு இதாக இருக்குது. அதை வந்து நிறைய சட்டங்கள் நம்ம பாதுகாப்புக்காக இருக்க தான் செய்யுது. அது தப்பான வழியில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, சட்டங்களை வந்து தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் இதில் வந்து சொல்ல வரேன். ஒவ்வொருத்தருமே ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணும்போது பார்த்து தான் நம்ம கமெண்ட் பண்ணணும். தப்பாக ஒரு டக்குன்னு ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு போயிடக்கூடாது. அது வந்து உயிரையே பறிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு சாட்சி.